பெரிய ஆபத்தில் சிக்கப்பட்டு அந்த கட்டு மரத்தோட வந்து கவுண்டு ஓட்டுண்டு அவர் பெரிய அவசர சிகிச்சையில் இருக்கு யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்.
நாடிக்கு கீழே பெரிய ஒரு ஓட்டி உண்டு கல்லு குத்தி போட்டுது. அவற்றை நெஞ்சில பெரிய ஒரு அதைப்பான ஒரு அடி முறையான, அவர் வேற எங்கேயோ போட்டு வேற எங்கேயோ அந்த கல்லுல ஓட்டை அடிக்குது கொண்டு பாருங்க, இஞ்சால வருதோ பாருங்க தண்ணி. அவைகளுக்கு என்ன புரியல, ஒரு தரம் புரியல. அவைய தாங்க நினைச்ச மாதிரி செய்கிறேன்னு சொன்னா எங்களுக்கு ஏன் இதை செய்து அந்த
இந்த ஏதோ அந்த பழிவாங்கல் தன்மை மாதிரி தான் அவற்றை போக்கு செய்து கொண்டிருக்குது.
இப்படியா கொத்த நிலைமை நடக்குதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் எங்களோட இன்ஜினியர்
கங்காதரன் தரிசன் என்று தான் அவற்றை பேர்.
இவர் தன்னுடைய விருப்பத்துக்கு தான் செய்கிறார். அவரை மாத்துங்கோ தயவு செய்து. எனக்கு நீங்கள் என்ன செய்தாலும் நான் பயப்பட மாட்டேன். மக்களுக்காக எங்கட மக்களுடைய அபிவிருத்தியில திறமாக செய்தாருங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
அவங்க சொல்லிச்சு நம்ம இன்றைக்கு ஒரு இது ஒரு பெரிய ஒரு ஆபத்து ஒன்று நடந்தது, அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஒன்று நடந்தது, அது இந்த இடத்துல நடந்தது.
இதுல எந்த தொங்கல இருந்தா அந்த தொங்கலை மட்டும் போய் பாருங்க. இந்த போட்டுகள் இழுத்து கிடக்கிறத பாருங்க. எவ்வளத்தை சொன்னாலும் நான் எங்க வர்ற அதிகாரி எல்லாருமே தங்கட தங்கட பொக்கெட்டை ரப்பி கொண்டு போறாங்களோ ஒழிய இந்த எங்கட மக்களோட கஷ்டப்பட்ட மக்களோட வார்த்தையை ஒருத்தரும் கணக்கெடுக்கிறாங்களே இல்லை.
Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. இப்ப எங்களுடைய யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, நாட்டின பல பாகங்கள்ல மழை வீழ்ச்சி பெய்து கொண்டிருக்குது. அதுக்கும் மழைக்கான சாத்தியங்கள் காணப்படுது யாழ்ப்பாணத்துல. அப்ப எல்லாருமே கவனமா இருந்து கொள்ளுங்க. இன்றைய காணொலி அது சம்பந்தப்பட்டது இல்லை. என்ன காணொலி அப்படின்னா, இன்னைக்கு chulipuramத்துக்கு வந்திருக்கிறோம். அதுவும் காட்டுப்புலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல. இப்ப இந்த அண்மை காலமாகவே இந்த இடத்துல ஒரு சரியான ஒரு பிரச்சனை நிலவி கொண்டு வருது. இந்த பாருங்க, பின்னுக்குள்ளும் சத்தமா கிடக்குது. என்னன்னா மீனவர்களுக்குரிய ஒரு பிரச்சனையா தான் இது இருக்குது. இப்போ ஒவ்வொரு வருடமுமே ஒவ்வொரு விஷயத்துக்காக நிதி ஒதுக்கீடும் அந்த செயற்திட்டங்கள் செய்துட்டு வர்றது வழமை. இது போன ஆட்சியில இந்த கடற்தொழில் மீனவர்களுக்காக இந்த நிதி ஒன்று ஒதுக்கி இருந்தவியல் 8 லட்சம் ரூபாய்க்கு கிட்ட அப்படின்னு சொல்லி. இப்ப அது முழுமையான விவரம் நாங்க உள்ளுக்குள்ள உங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கான நிதியெல்லாம் ஒதுக்கி இருந்ததா. ஆனா அந்த எப்படி செய்யப்படுறது, என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றது முதல் தீர்மானிக்கப்படுது. ஆனா இந்த முறை இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்றோம்னா, இல்ல அப்படி செய்யக்கூடாது, நாங்க சொல்ற மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருந்தது. ஆனா இன்றைய தினம் ஒரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, அந்த அவங்க செய்யக்கூடிய அந்த செயற்திட்டத்துல இன்றைய தினம் ஒரு மீனவர்களால் போகும்போது அதுக்குள்ள விழுந்து அவர் இப்ப வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது என்ன விஷயம், எப்படி நடந்தது, இதுக்கான என்னென்ன விஷயங்கள் இவங்க செய்துட்டு இருக்கிறோம், உண்மையான விஷயம் என்ன அப்படின்றதை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இன்றைய நிலவரம் இங்க என்ன நடக்குது அப்படின்றது ஒரு பாப்போம். அவங்களுடைய ஆதங்கத்துல இருக்கிற நம்ம எல்லா மீனவர்களுமே உண்மையா மீனவர்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்றதை இந்த காணொலி முழுமையா பாப்போம். வாங்க அவங்களுடைய சேர்ந்து கதைப்போம். ஓகே ஐயா வணக்கம். உங்களோட மகனுக்கு தான் இன்றைக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ஓம் ஓம்.
உண்மையா என்ன நடந்தது அதை சொல்றீங்களா?
அவர் தொழிலுக்கு போய் வரைக்குள்ள இந்த கடல் கொஞ்சம் காத்து நிற்கிதுதானே, அப்போ வர கட்டுமரம் தாங்கி கொண்டு வரைக்குள்ள இந்த கடல் உடம்பி அவரை தூக்கி அப்படியே கட்டுமரத்தோடு எறிஞ்சு அவர் கல் பேருக்கு மேலே அடிபட்டு நெஞ்சிலே அடிபட்டு நாரியும் அடிபட்டு அவருக்கு கொஞ்சம் கதைக்கிறதுக்கே இயலாத அளவுக்கு இன்றைய ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார் அவர்.
இப்ப இதுக்கான அதிகாரிகள் வந்து பார்த்து இதுக்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கணுமா?
என்னன்னு கேட்டா இதுல வந்து எங்களோட கடத்தொழில் பரிசோதர் வந்து பார்த்தான்னு சொல்லி நான் இல்லை இங்கே, நான் மகனோட போட்டேன். அப்போ வந்து பார்த்தான்னு ஜேசுங்கட கிராம உத்தியோகத்தரும் வந்து பார்த்ததான்னு சொல்லியிருக்கிறேன். மற்றது இது வரைக்கும் யாரும் பெறவும் இல்லை. என்னன்னு கேட்டால் இந்த துறைமுகம் எங்களுக்கு ஒரு பாதகமாக தான் இருந்து கொண்டிருக்குது. துறைமுகத்தால் தான் இவ்வளவு நடக்குது. இதுக்கு முதல் நாங்கள் போட்டில் வந்து கொண்டிருக்கல இந்த போட்டு வந்து கவுள்ற மாதிரி வந்து அதண்டைக்கு ஏதோ கடவுளுடைய கிருபையால் அதாலண்டை தப்பி விட்டோம். இன்றைக்கு கட்டுமரம் இன்றைக்கு பிறண்டை போட்டு பிறண்டு இருந்தால் அன்றைக்கு 3 பேர் உயிர் போயிருக்கும். எங்களுக்கு இதை உகந்ததாகத்தான் செய்து தர சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கோம். என்னென்னு கேட்டால் இதை ஆழப்படுத்துறதுல பிரயோசனம் இல்லை. எங்களுக்கு இந்த சைட்டுகளை திறந்து தான் இதுக்குள்ள கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இந்த மண்ணெல்லாம் அங்காலஞ்சாலை ஓடி போவிடும். அதை விட்டுட்டு அவைகள் என்னென்னு கேட்டால் அந்த அப்படி அண்டு இல்லை, இதுக்குள்ள தாங்கள் அந்த தங்களுடைய அளவின்படி அதுக்குள்ள செய்கிறதுக்கான ஒழுங்குகளை தான் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு வந்ததாக செய்கிறதாக எங்களுக்கு தெரியல.
அது என்ன காரணமே அவங்க செய்ய மாட்டாங்க?
என்ன காரணம் என்று எங்களுக்கு தெரியாம இருக்குது. அவர் அதைத்தான் செய்கிறதாக அந்த கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தில் உத்தியோகத்தர் அதைத்தான் செய்யலாம் என்ற மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் செய்யலாம் என்று எங்களுக்கு நாங்களும் இப்போ எனக்கு 52 வயசு ஆகிட்டது. நாங்களும் இந்த கடல்ல தொழில் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு அனுபவம் இருக்கு. அவைகள் படிச்சுத்தான் அதை கற்றுக்கொண்டிருக்கணும். நாங்கள் இதில் தொழில் செய்து தான் இதை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த நீரோட்டத்துக்கு எப்படி இந்த மண்ணுகள் இழுபடும், இந்த இதுகள் எப்படி போகும் வருமாட்டம் எங்களுக்கும் ஒரு தெரியும். நாங்களும் தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் அதுக்கான கடல்ல வந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்கோ இல்லாட்டிக்கு வேறு ஏதாவது செய்யறதுக்கோ எங்களுக்கு இந்த துறைமுகம் தேவையில்லை. எங்களை தொழில் செய்யறதுக்கு தான் நாங்கள் இந்த துறைமுகத்தை நாங்கள் சரியான முறைக்கு புனரமைச்சு தர சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கோம். பாருங்க, அந்த கடை இதுக்குள்ள இந்த UNDP நிறுவனம் முதல் வந்து செய்து தந்தது 40 லட்சம் ரூபாய் செலவழிச்சு தான் இதை புனரமைச்சு தந்தது. இதுக்குள்ள வந்தா 8 அடி தாழ்வம் நாட்டு தான் செய்தது. இந்த பாருங்க, நாயல் கூட அதுக்குள்ள ஓடுபட்டு விளையாடுது. அப்படி எப்படியான துறைமுகம்னு பாருங்க. அதுக்குள்ள வந்து சூழ்ந்து போச்சு. என்னன்னு கேட்டா அந்த ஒரே பாதையை வச்சதால அதுக்குள்ளால வார மண் வந்து முழுக்களும் மூடி இதை மூடி போடுது. அந்த மண் வந்து மண்ணும் நீரோட்டம் வந்து அதால போக முடியாத காரணத்தால அதாலேயே வந்து வந்து அப்படியே மூடி போடுது. அந்த இது அதால வார மூச்சு இதால போச்சு தண்டா தான் அந்த மண்ணும் கரைப்பட்டு கொண்டு போகும். அதன் மண்ணுகள் கரைப்பட்டு கொண்டு போகாததுல இதுக்குள்ள வந்து ஒதுங்கி ஒதுங்கி அப்படியே மண் வந்துதான் அந்த அந்த பாற பாதையாலும் அந்த அதே பாதையை அதே வேலையைத்தான் முதல் செய்த வேலையைத்தான் திருப்பவும் செய்யணும்.
இதுக்குள்ள மண் முழுக்களும் வந்து வந்து நிக்குது.
நாங்கள் என்னன்னு கேட்டா இதுக்குள்ள எங்களுக்கு ஒரு ரெண்டு சைட்டையும் திறந்து திறந்து தர சொல்லிதான் திறந்து விட்டாலே இந்த மண் தண்டை வாடல இழுபட்டு கொண்டு போகும்.
திறந்துன்னு இந்த பாறைகள் எடுத்து அப்படித்தான் இல்லையா?
என்னண்டு இல்ல பாறைகள் எடுக்க தேவையில்லை, பாறைகள் ஒன்றும் எடுக்க தேவையில்லை, பாறைகள் எடுக்க தேவையில்லை.
இந்த பாறைகள் எடுத்து
அந்த முகத்து வாரத்தை கொஞ்சம் இறக்கி அந்த பாதையால கிளியர் பண்ணி விட்டா அந்த பாருங்க அந்த வாங்கல் அந்த கடல் சீத்தம் வருதுதானே, அது வந்து இதால திரும்பி வங்கால போய்க்கல அது மண் இழுபட்டு கொண்டு போகும்.
ஆமா,
அதால வந்து இங்க பாருங்க போக முடியாததுல இதுக்குள்ள வந்து மண் இப்படி திடலாக்கி வச்சிருக்கு.
மண் வந்துட்டு
அப்ப இதுக்குள்ள பள்ளம் கொண்டு போகலாம், கட்டு மரம் கொண்டு போகலாம், ஒன்றும் கொண்டு போகலாம். இன்றைக்கு அதுல முகத்து வாரத்துல இருந்து பாறுகளை குவிச்சு வச்சதால தான் இன்றைக்கு இந்த பிள்ளைக்கு பெரிய இதாயிருக்கு. நீங்கள் ஆஸ்பத்திரியில வேணுமெண்டா ஆஸ்பத்திரியிலையும் போய் பார்த்து அது இந்த முடிவை பார்க்கலாம். அப்படி புள்ள அச்சிலம் இருக்கு, அதுக்குள்ள இதான் இருக்கிறாருன்னு நீங்கள் அதையும் பார்த்து கொள்ளலாம்.
ஓகே, இப்போ ஒருத்தருமே நேற்று தொழிலுக்கு போகல அப்படின்னு சொல்லணும்னா அப்ப என்னென்ன குடும்பத்தை எல்லாரும் பார்த்துருக்குறாங்க?
இதுக்கு முதல் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கிட்ட தொழிலே இல்லாம இருந்த நாங்கள் என்னன்னு கேட்டா இதுக்குள்ள மரம் போகலாம். இப்பதான் இந்த காத்து நிக்க தான் இப்பதான் தண்ணியாவது நிற்கும். காத்து சீர் போட்டுச்சுன்னா இதுக்குள்ள போட்டே திடல். இந்த போட்டெல்லாம் நியாயமான இது ஒரு குறைஞ்சது 10 பேர் சேர்ந்தா தான் அதை ரக்கி அவடத்துக்கு கொண்டு போகலாம். இந்த தண்ணி இல்லாத காரணத்துல, தண்ணி இருந்தா நாங்க 2 பேரை ரக்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த தண்ணி இல்லாததுல நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் உரிய அதிகாரிகள் இடத்துல போய் இத்தனை இடத்துல எத்தனை பேரோட போய் இப்படி எங்களுக்கு இதுதான் பிரச்சனை இப்படிதான் பிரச்சனைன்னு சொல்லி நாங்கள் எங்கள்கிட்ட கடிதமே வேண்டி இருக்கணும். எப்படி செய்து தரணும்ன்ற பிளானுகளே எங்கள்கிட்ட எடுத்திருக்கிறோம். அந்த பிளான்களோட பிரதியே எங்களுக்கு ஒரு இருந்து கொண்டிருக்குது. அது நேற்றைக்கு நான் கொடுத்த நான் அது இந்த பிரதிகள் எல்லாம் கொடுத்த நான் அவர்கிட்ட கேட்டால் தெரியும். அந்த பிரதி இந்த பட விவரங்கள் சரி வரும். அந்த பிளான்கள் கீறி தான் கொடுத்த நாங்கள். அந்த
இந்த காத்துல இங்க இவருக்கு மேலாதபடியாக தான் மகனை அனுப்பி விட்டது. மகனை அனுப்பிவிட இந்த வான்களுக்குள்ள இப்படி கல்லுகளை அள்ளி கொட்டுனாக்கும் நாங்கள் இதால வாரது. இரவு நேற்றிரவு முரலுக்கு போய் வரும்போது அந்த இவன் போட்டுட்டு ஃபேன் இது அடிபட்டது. நேற்றிரவு முரலுக்கு போய் வரும்போது அப்ப அதுண்டபடியா எங்களுக்கு தொழில் செய்ய இயலாம இருக்கு. இப்ப நேத்திரவு நல்ல மீன் சூட மீன் பட்டன்னு சொல்லி சொன்னவங்க அந்த மீன் படுறதுக்கு நாங்கள் பிடிக்க போறதுக்கு இங்க எல்லா ஆயத்தப்படுத்தி தொழிலாளி எல்லாம் இருக்கு. இதுக்குள்ளால போட் கொண்டு போயிடாம இருக்கு. வார இன்ஜினியர் மாதிரி எல்லாரும் செய்யறாங்க செய்யறோம் செய்யறோம்னு சொல்றாங்க, ஒன்றும் சரியா செஞ்சு தராங்க இல்லை. இது ஒரு அள்ளி போட்டிருக்கதை பாருங்க, அதுகளுக்காக அங்கே அந்த போட்டு கட்டின வாக்குல கிடக்கு. எங்களுக்கு ஈஸியாக ஒரு இது ஒன்று ஒழுங்கா செஞ்சு தரணும், கொண்டு போறதுக்கே வழி இல்லை.
கொண்டு போக வழி இல்லை.
முதல்ல ஒருக்கா வந்து செஞ்சு தந்தவங்க அது கிடைக்கல எல்லாம் அரிச்சு இங்கே இதுல ஒரு 7 அடி கிட்ட 7 அடி பாகத்துல இதுல எல்லாம் கிடங்கு கிண்டி வச்சாங்க. இப்ப எல்லாம் மண் வந்து மூடுபட்டு போய் கிடக்கு.
இப்படியே செய்து செய்து மூடிக்கொண்டு
செய்து செய்துண்டா என்ன, எங்களோட மக்களோட எங்களோட தொழிலாளின்ற காசுகளை எடுத்து எடுத்து இப்படியே வீண் விரயம் செய்யறாங்களே ஒழிய எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதுகளே கிடைக்க மாட்டேங்குது. எங்க போனாலும் எங்களுக்கு ஒரு தோல்வியை தான் சந்திச்சு கொண்டு வரோம், எங்களுக்கு ஒரு வெற்றியும் கிடைக்க மாட்டேங்குது. அது செய்யற எல்லாமே என்னன்னு சொன்னாக்கும் கொஞ்ச நாள் தான், ஒரு மேக்சிமம் ஒரு மாசம் வேணா ஒரு மாரி மலையோட சரி இந்த இடம் ஃபுல்லா இதா வந்தது.
ஓகே, இது எவ்வளவு காலம் பிரச்சனையா இருக்குது, நடந்துட்டு இருக்கு?
இது வந்து இப்போ இது வந்து எங்களுக்கு 2019 என்ன அண்ணா இது செஞ்சது
2022 கொரோனா டைம்ல
22 ரெண்டு கொரோனா டைம், அதான் 2020 வாக்கு 22 2022 இது செஞ்சவங்க. செஞ்சு அதுக்கு பிறகு வந்த ஒரு மாரி மலையில 2022ஆம் ஆண்டு இந்த கிடக்கிற மண் முழுக்க அரைச்சி இந்த இடமெல்லாம் ரம்பி போச்சு. அந்த பார் கல்லுகளும் அப்படியே ஒவ்வொன்றும் அங்காலையும் சரிஞ்சிருக்கு. சில பேர் கலங்கண்டிகளுக்கு அங்க போட்டால போகும்போது கஷ்டம்.
நாங்கள் ஆரம்பத்திலே எங்கோ ஆசைப்பட்டது மாதிரி தான் அந்த நிறுவனம் செய்து தந்தது. அவையெல்லாம் நாங்கள் தவறொன்றும் சொல்லல. காரணம் என்னன்னு சொன்னா ஒரு பானா மாதிரி செய்தத்திலேங்கோ நாங்கள் ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு 3-4 மாதம் அந்த போட்டு சும்மா சீரா நின்றதுங்கோ.
எங்களுக்கும் அந்த நேரம் அந்த விளக்கம் தெரியல. இப்படி கட்டினா நாங்கள் சந்தோஷமா இருப்போம் தான் இருந்தது. இப்ப நாங்க ரெண்டு வளத்தையும் கருங்கல்லும் பெரிய கல்லுகளும் போட்டு இந்த அடைச்சு விட்டதால மூச்சு போக முடியாம இருக்கு. இப்ப நாங்கள் அரசாங்கத்திட்ட கேட்கிறோம் என்ன, இந்த ரெண்டு வளத்தையும் ஓப்பினாக்கி விட இந்த மண்ணெல்லாம் இவியலெல்லாம் எடுக்க தேவையில்லை. எங்களுக்கு முகத்து வேறல இருந்து எடுக்க தேவையில்லை. இவியல் இந்த முகத்து வேற இன்றைக்கு அன்றையோட 5 நாள் முடிஞ்சுது. இன்றைக்கு ஆறாவது நாள். ஆறாவது நாள்ல அவியல் இதைத்தான் எடுத்துக்கொண்டிருக்கணும் ஒழிய எங்கள்கிட்ட அபிவிருத்தி இல்ல. எங்களுடைய அபிவிருத்தி காசு இருக்கல்லோ, முதல் ஐயா 18 லட்சம் ரூபா ஒதுக்கி இருக்கேன்னு சொல்லிச்சினேன். அந்த நிறுவனம் 10 லட்சமும் இங்க எங்கண்ட அமைச்சர் ஊடாலையும் 8 லட்சம் உண்டு. அந்த 8 லட்சத்தை வச்சு தான் செய்யினேன். இப்ப இவியல் செய்து அரைவாசிக்கு வந்துட்டுனேன். ஏனண்டா இந்த காசெல்லாம் இதுக்கே முடிஞ்சுது. அப்ப எங்கட மிச்ச வேலை செய்து தாரத்துக்கும் எவரும் தராயின. இதைத்தான் சொல்றேன், இருக்கிற அதிகாரிகளும் இருக்கிற பெரிய பதவியில இருக்கிற ஐயாக்களும் இதை நேரடியா பார்த்து இதுக்குள்ள எங்களுக்கு சுருக்கி தர வேணும்னு சொன்னா மக்கள் இந்த விருப்பத்தை விருப்பம் போல செய்துதாங்க. இவர் வந்து இப்ப எங்கட இன்ஜினியர் எடுக்கிறார் முடிவு என்ன சொல்லுங்க பாப்போம். இது என்னவோ அந்த குளம் அறியன்றுதான் அவற்றை பிளான். இது எங்களோட ஆழ்வு கடலுங்கோ. உண்மையாக அவர் குளம் அறிவட்டி கொண்டு இருக்கிறார். இதைத்தான் வேறு ஒன்றும் இல்லை. அவர் தான் நினைச்சதுல நாங்கள் பேசி போட்டோம் என்று என்ன ஒரு 5 மீட்டர் கூட செய்யலாம் என்று சொல்றார். எங்களுக்கு அதொன்றும் வேண்டாம். எங்களுக்கு ரெண்டு வளமும் ஓப்பன் பண்ணி போட்டு இப்ப நாங்கள் தொழிலுக்கு போக முடியாம ராத்திரி 9 போட்டு தொழிலுக்கு வலிக்கிட்டது. 9 போட்டும் போக முடியாது. என்ன காரணம்டா, இதுல வேலை செய்தவ கல்லுகள் எல்லாத்தையும் முன்னு கிடந்த கல்லுகளை கிளறி ஓப்பினா போட்டு இந்த நேரடியா நீங்க பாக்குறீங்க சுருக்கி போட்டுன. எதுக்கால வாரது? நாங்கள் அந்த கும்பியா கிடக்கிற கல்லுக்கால தான் வாரம். இந்த கந்தாத குவிச்சு போட்டு தங்கட வாழ்ல பத்திரமா இருக்கிறேன். சரியோ?
இங்கிருந்து தொழிலுக்கு போறதுக்கு போட் போக பாதை இல்லையா?
ஒன்றுமில்ல, எல்லாத்தையும் மறைச்சு போன. இதெல்லாம் காரணம் இன்ஜினியர். அவர் சொல்ற இதை செய் இதை செய்யண்ட இதுக்கே எங்கட காசு ஒதுக்கி போட்டு இந்த மேலடியமாக அங்க இங்க செய்யறதுக்கு எங்களுக்கு நாங்க அதுல இருக்க பெரிய கல்லு இருக்கல்லோ, அந்த கல் எடுத்துங்க இந்த பாருங்க, நேரடியா பாருங்க. இதுல ஒரு 5-6 கல் இருக்கல்ல, அந்த கல்லுல உவட்டு அடிக்குதோண்டு பாருங்க, இஞ்சால வருதோ பாருங்க தண்ணி. இந்த அந்த கொடி போட்ட இடத்த பாருங்க, தண்ணி வந்து கொஞ்சம் பொறுமையா உவட்டு இல்லாம இருக்கு. இப்ப அப்படி இருக்கிறதுக்காகத்தான் அதை ஓப்பன் பண்ணி தந்தா இதையும் ஓப்பன் பண்ணி இதையும் அதுலயும் ஒரு 150 யார் வரும், இதுல ஒரு 150 யார். இதைத்தான் எங்கட மக்கள் கேக்குதுகள். இவியல் அப்படி என்னன்னு தெரியல.
அதே மாட்டேன்னு சொல்றோம்.
ஐகோ எதோட வேற வேற யாரோட தொடர்பா இருந்தது, வேற எதிர்ப்பு வேற. எங்களை உண்மையாக எங்களை நசுக்காதீங்க. நீங்க இது மட்டுமண்டி நினைக்காதீங்க. நாங்கள் இதை விட எண்ணம் போவோம், எண்ணம் போவோம். ஜனாதிபதிக்கும் ஐயா அவர் நேர வந்து பார்க்கல, பார்த்தா தான் எங்கட கஷ்டத்தை தெரியும்.
இத கடற்தொழில் முதலமைச்சர் வரையிலையா உங்களுக்கு அறிவிச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல, எல்லாருக்கும் அறிவிச்சு எல்லாருக்கும் கடிதம் கொடுத்து நாங்கள் சந்திரசேகர் ஐயா அது அப்படியே ஒரு பிரச்சனை இல்லாத ஆள். அவர் நேரடியா வந்து எங்களுக்கு பார்த்து எங்களுக்கு இப்ப தொழிற்ச இரவுக்கு தொழிலுக்கு போறதுக்கு இடம் இல்லை. அதுல வேலை செய்தவன் அப்படியே மூடி போட்டு போட்டினேன், வருங்க மூடி போட்டினேன்.
அங்கால மாதல் பக்கமெல்லாம் நல்ல முறையில் அடிக்கிறாங்க. எங்களுக்கு முரலுக்கு போறதுக்கு இல்லை.
நாங்கள் என்ன செய்கிறது? இது ஒரு தரம் வந்து பாக்கின இல்ல. இப்ப எவ்வி அம்மாவுக்கு அறிவிச்சோம். எவ்வி அம்மா வந்து எல்லாம் சுத்தி பார்த்துட்டு போட்டு எங்களோட கிராமத்தில் ஜிஎஸ்க்கு அறிவிச்சோம். அவரும் வந்து என்ன செய்கிறது? அவைகளுக்கே ஒன்றும் இல்லை. இங்கோ அவைகள்ட்ட கடமை வந்து பார்த்துட்டு போட்டினேன். மீதிக்காரர் எங்கண்ட ஏரி ஐயா எல்லாம் வரையில இன்னும் இன்றைக்கு ஒரு பெரிய இழப்பு. இன்றைக்கு அந்த பிள்ளை கொண்டு நடந்து சேர்த்து இருந்தா நீங்க என்ன செய்திருப்பீர்கள்? இது இப்படி எல்லாம் கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் எங்கட மக்களை, எங்கட பாதிக்கப்பட்ட மக்களை என்ன நசுக்கிறீர்கள் ஒழிய அந்த மக்களை நல்ல ஒரு விரிவாக இருந்து செய்ய விடுறீர்கள் இல்லை.
உண்மையா என்ன நடந்தது அவருக்கு இந்த காலமே
அவருக்கு உண்மையாக அவர் அங்கிருந்து வந்தவர்.
தொழிலுக்கு போயிட்டாங்க.
அவைகள் இந்த தொழில இந்த துறைமுக வாசலை ஒடுக்கி போட்டினேன். அப்ப நாங்க நட்டுக்கு நடுவால தான் அந்த வாசலுக்கால வந்த நாங்கள். அப்ப அந்த வாசலுக்கால நாங்க வந்த நாங்கள் இப்ப அதை ஒடுக்கினத்தால அதுக்கால வர முடியாம ஒரு சைட்டை பிடிச்சு நாங்க வந்த அந்த புள்ள வந்தது. வந்த உடனே அங்கால பின்னால இருந்த அந்த புயல் தூக்கி எறிஞ்சு அவருக்கு மேல அடி விழுந்து அவருக்கு நெஞ்செல்லாம் பெரிய பிளத்த காலம் இந்த நாடி கீடி எல்லாம் உடைஞ்சிடுத்துங்க. அந்த பெருங்கல்லுக்கு விழுந்தா பிள்ளைய எப்படி விழுந்திருக்க மாட்டேன். நீங்கள் இந்த வீடியோவில் இருக்க எடுத்துக்கொண்டே காட்டுங்கோ. அவைகளுக்கு என்ன புரியல, ஒரு தரம் புரியல. அவைய தாங்க நினைச்ச மாதிரி செய்கிறேன்னு சொன்னா எங்களுக்கு ஏன் இதை செய்து அந்த பழைய மாதிரி இருக்க விட்டு இருக்கலாம். இவர் தன்னுடைய விருப்பத்துக்கு தான் செய்கிறார். அவரை மாத்துங்கோ தயவு செய்து. எனக்கு நீங்கள் என்ன செய்தாலும் நான் பயப்பட மாட்டேன். மக்களுக்காக எங்கட மக்களுடைய அபிவிருத்தியில திறமாக செய்தாருங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நாங்கள் நிம்மதியா வாழ வேணும் என்று சொன்னா சந்திரசேகர் ஐயாவில தான் இருக்குது. மற்றது பெரிய எங்கட ஜனாதிபதியிலையும் தான் இருக்குது. அவர் ஒரு திறமான ஜனாதிபதியும் திறமான கடத்தொழில் அமைச்சருமா வந்திருக்கிறார். எங்களுக்கு இதை முற்றாக வேண்ட பிரச்சனை எல்லாம் நீக்கி.
வணக்கம். என்னென்னு கேட்டால் இந்த துறைமுகம் எங்களுக்கு சாதகமாக இல்லை, இது ஒரு பாதகமாக தான் இருந்து கொண்டிருக்குது. நாங்கள் இதை எங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை செய்து தர சொல்லி நாங்கள் அடிக்கடி நாங்கள் உரிய அதிகாரிகளிடம் போய் விண்ணப்பித்த போதும் அவை எங்களுக்கு உகந்ததாக செய்கிறது மாதிரி இல்லை, தாங்கள் நினைச்ச மாதிரி தான் அதை செய்கிறதுக்கான ஒழுங்குகள் செய்திருக்கணும். அதால் எங்களுக்கு சரியான ஒரு பாதிப்பாக இருக்குது. இன்றைய நாளே என்னுடைய மகன் வந்து அதில் பெரிய ஆபத்தில் சிக்கப்பட்டு அந்த கட்டு மரத்தோடு வந்து கவுண்டு ஓட்டுண்டு அவர் பெரிய அவசர சிகிச்சையில் இதுக்கு யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். இதால் எங்களுக்கு பெரிய ஒரு துன்புறுத்தல் மாதிரி கிடக்குது. எங்களுக்கு உரிய அதிகாரிகள் இதை கருத்தில் எடுத்து இதை சரியான முறைக்கு இதை செய்து தந்தால் எங்களுக்கு உகந்ததாக இருக்கும்ன்றதை நாங்கள் நன்றோம். பல முறை நான் அவரோட கேட்டபோது அவர் அப்படி இல்லை, இப்படித்தான் செய்யலாம் என்று சொல்லி நான் சொன்னேன்.
நீங்கள் படித்து சார் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் இதில் இந்த அனுபவத்தில் இதை செய்ய சொல்லுறோம் என்று சொன்ன இந்த அனுபவத்தில் நாங்கள் இந்த நீரோட்டங்கள் எங்களுக்கு இந்த மண்ணை கரைச்சி கொண்டு போகும், நீங்கள் இந்த சைட்டுகளை திறந்து தந்தால் எங்களுக்கு நல்லதாக இருக்கும் என்று சொல்லி சொன்னபோது அவர் அப்படி இல்லை, இப்படித்தான் எங்களுக்கு நாங்கள் செய்ய முடியும், கடலில் எந்த வித இதுக்கும் செய்ய இயலாதுன்னு சொல்லி அவர் ஒரு இது ஒரு வந்தார். அந்த ஏதோ அந்த பழிவாங்கல் தன்மை மாதிரி தான் அவற்றை போக்கு செய்து கொண்டிருக்குது. அதை உரிய அதிகாரிகள் கருத்தில் கொண்டு இதை எங்களுக்கு ஒரு நல்ல முறையால் செய்து தந்தால் உகந்ததாக இருக்கும் என்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்படி இல்லை, இந்த மண் வந்து ஏறிக்கொண்டிருக்கு. இந்த பாதை ஒரு பாதையால் பாரம் மண் முழுக்கணும் இதுக்குள்ள தான் அடைஞ்சு நாங்கள் வள்ளங்கள் தள்ள முடியாத அளவிலிருந்து பெரிய சிரமப்பட்டு நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதம் இதுக்கு தொழில் இல்லாமல் நாங்கள் இருந்து பெரிய சின்ன பின்னப்பட்டு நாங்கள் குடும்பக்காரர் பிள்ளை குட்டிக்காரர் இந்த தொழில் தான் எங்களுக்கு வாழ்வாதாரம். அப்போ இதால் பெரிய சிரமத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நான் அவரை கெஞ்சி கேட்டுக்கொள்கிற போது அவர் அப்படி இல்லை, இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி பிறகு என்னன்னு கேட்டால் இந்த அளவிலிருந்து இன்னும் ஒரு 5 மீட்டர் குறைச்சி செய்கிறதாக சொல்லி போட்டு போயிருக்கிறார். இங்கே என்னத்துக்காக நான் இப்படி கதைச்சு போட்டேனதுக்காக நான் சொன்னேன், நீங்கள் என்ன நான் உங்களோட எல்லாரும் கதைச்சு இதுக்கு எங்களுக்கு சரி வரையிலன்னா நாங்கள் இனி மினிஸ்ட்ரி மட்டத்திலான் போகணும், அதை செய்யுங்கன்னு சொல்லி போட்டு அக்கண்டு வாகனத்தில் ஏறி போயிட்டார். அவர் என்னன்னு கேட்டால் அங்கால பக்கத்தில் ஒரு இதை பண்ணி கொண்டு உருவாகி கொண்டிருக்கு, அதுக்கு சுற்றுலா செய்கிறதுக்கான ஒழுங்குகளை செய்தவை, அதுகளுக்கெல்லாம் நாங்களே அனுமதி கேட்டோம். நாங்கள் அதுகள் கொடுத்தா எங்கள்ட தொழில்கள் பாதிக்கப்படும், நாங்கள் இது வரைக்கும் அந்த அனுமதிகள் கொடுக்க விரும்பல. அதால் எங்களை அதுதான் எனக்கு என்ற சிந்தையில் எனக்கு அதுதான் அதை வச்சு தான் எங்களை இப்படி செய்யணும்ன்றது எனக்கு வடிவாக தெரியுது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு உரிய அந்த கங்காதரன் தரிசன் என்று தான் அவற்றை பேர். அவர் தான் அந்த திட்டத்தை, அவர் தான் இந்த சிசிடி இதுகளை செய்கிறார் என்று அவையல் ஒழுங்காக செய்தா நாங்கள் செய்யலாம் என்ற மாதிரி அந்த வேலை திட்டம் நடக்கும்ன்ற மாதிரி. வேலை திட்டத்தை வேலை செய்கிற வேலை நாங்கள் கூட சொல்லி குற்றம் இல்லை தானே. இப்போ நாங்கள் ஒரு வேலை செய்ய நாங்கள் சொல்கிறத தான் வேலை யாரும் செய்யணும். அதே மாதிரி அவையல் சொன்னதை தான் அவை செய்யணும். இப்போ இந்த 8 லட்சம் ரூபாயையும் இதுக்குள்ள வச்சு பாருங்க, அந்த துறைமுகம் அந்த அதுக்குள்ள தோண்டி கொண்டு இருக்கிறதால அந்த மகனாக்கள் அதுக்குள்ள வந்து திரும்பிகளை காற்று வந்து தூக்கி எறிஞ்சு சரியானவர். நீங்கள் ஆஸ்பத்திரிகள்லையும் போய் பார்த்தா தெரியும் எப்படி இருக்கிறாருன்ற நிலையில தெரியும். எனக்கு என்னென்னு சொல்றதுன்னு தெரியாமல் இருக்குது. இதை சரியான அதிகாரிகள் எங்களை கௌரவ மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் கௌரவ கடல் தொழில் அமைச்சரும் இதை கருத்தில் எடுத்து எங்களுக்கு இது ஒரு நல்ல முறையில் செய்து தருமாறு தாழ்மையுடன் எங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறோம்.
இந்த துறைமுகத்தை பற்றி நாங்கள் நேற்று இதில் அறியப்படுத்தி எங்களோட சூட்டிப்பி எல்லாருக்கும் அறியப்படுத்தினாங்கள். அதுக்கு பின்பு இன்றைக்கு காலை நேற்று பின்னேரம் நான் சொல்லி போட்டு போனது, எங்களுக்கு இந்த துறைமுகம் நாங்கள் தொழில் செய்கிறதுக்கு போகிறதுக்கு பாதை எடுத்து தரமடியாது. இன்றைக்கு 5 நாள் கூட அந்த துறையை அதைத்தான் மட்டும் தோண்டி கொண்டிருக்கிறேன். ராத்திரி எங்கண்ட தொழிலாளிகள் முழு தொழிலாளிகளும் தொழிலுக்கு போகலை. என்ன காரணம்டா, எங்களை இன்ஜினியர் சொன்ன மாதிரி அங்கே வேலை செய்து எங்கட பாதையை மறைச்சு போட்டினேன். அப்போ ஒரு சின்ன ஒரு ஒட்டியடி பாதை தான் இருந்தது. இந்த எங்கண்ட ஒரு அங்கத்தவற்ற பிள்ளை தொழிலுக்கு இன்றைக்கு காலமே இப்போ சின்ன ஒரு படகுல போனது. அந்த படகுல போன இடத்துல காத்து புயல் வந்து தூக்கி அந்த கல்லுக்கு மேல தூக்கி இந்த பிள்ளையன் தூக்கி போட்டு அந்த போட்டும் கட்டுமரமும் பிரண்டு போச்சு ஐயா. இது ஒரு ஒரு அரசாங்க உத்தியோகத்தரோ ஒவ்வொருத்தரும் பாக்கின இல்லை. அப்ப நாங்க விடிய எல்லாருக்கும் அறிவித்த நாங்கள், ஜிஎஸ்க்கு அறிவித்த நாங்கள், எங்களை எஃப்ஏக்கு அறிவித்த நாங்கள் எல்லாரும் வந்து பார்வை இட்டுட்டு தான் போயின ஒழிய எங்கண்ட இதை பற்றி ஒன்றும் கதைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. இன்றைக்கு அந்த பிள்ளை வந்து உயிர் கட்டம் இன்றைக்கு இதுல இருக்கிற அவசர சிகிச்சையில கொண்டு போய் அவரை போட்டிருக்கு. காது இதுக்கு நாடிக்கு கீழே பெரிய ஓட்டி உண்டு கல்லு குத்தி போட்டுது. அவற்றை நெஞ்சில பெரிய ஒரு அதைப்பான ஒரு அடி முறையான அவர் வேற எங்கேயோ போட்டு வேற எங்கேயோ இப்படியா கொத்த நிலைமை நடக்குதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் எங்கட இன்ஜினியர். என்ன காரணம்டா அவர் நினைக்கிறார் இது குளம் உண்டு. இது குளம் இல்லையா, எங்கண்ட ஊர்ல ஆழ்வ கடல். அந்த ஆழ்வ கடலுக்கு நாங்க சொல்றோம் எங்கட மக்களின் விருப்பத்தை இவைய செய்யற நோக்கம் இல்ல, தங்கட தங்கட விருப்பம் மாதிரி தான் செய்யறார். அதுல சொல்றார் என்ன ஒரு 5 மீட்டர் குறைக்க வேணுமெண்டு. அப்படி எங்களுக்கு தேவையில்லை. எங்கண்ட குறிக்கோள் ரெண்டு வளமும் ஓப்பன் பண்ணி எங்களுக்கு முன் துறைமுகம் சாடியா சொல்லுங்க.
இது இந்த இதுல எந்த தொங்கல இருந்து அந்த தொங்கலை மட்டும் போய் பாருங்க. இந்த போட்டுகள் இழுத்து இழுத்து கிடக்கிறத பாருங்க. எவ்வளத்தை சொன்னாலும் நான் எங்க வர்ற அதிகாரி எல்லாருமே தங்கட தங்கட பொக்கெட்டை ரப்பி கொண்டு போறாங்களோ ஒழிய இந்த எங்கட இந்த மக்களோட கஷ்டப்பட்ட மக்களோட வார்த்தையை ஒருத்தரும் கணக்கெடுக்கிறாங்களே இல்லை.
இந்த கடற்கரையை பார்க்க தொழில் செய்யற கிடக்குற மாதிரியே இல்லைங்க. எல்லாமே பாறைகள் எல்லாம் போட்டு இங்கெல்லாம் கல்லெல்லாம் போட்டு அப்படி இருக்கு. இப்ப இந்த அவங்க சொல்லிச்சு நம்ம இன்றைக்கு ஒரு இது ஒரு பெரிய ஒரு ஆபத்து ஒன்று நடந்தது, அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஒன்று நடந்தது, அது இந்த இடத்துல நடந்தது பாருங்க. அந்த இடையில ஒரு பாதை மாதிரி வருது தானே, இந்த இடையில தான் நடந்திருக்காம அந்த பெரிய பாறை ரெண்டு இருக்கு. எனக்கு பக்கத்துல போக இயலாது, எனக்கு பயமா கிடக்கு, இந்த இதுக்கு எல்லாம் போக இயலாது. அந்த அதுல தானே நடந்ததா அப்படி அந்த அவங்க கொண்டு போன அந்த போட்டு அப்படியே கவண்டு அது இது அந்த தனியே அப்படி நடந்துட்டு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லணும். அந்த மீனவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, எங்களுக்கு இந்த பாதை வேண்டாம், அப்படி நீங்க இந்த பாதை தருவீங்க அப்படின்னா அங்காலையும் ஒரு பக்கம் இங்காலையும் ஒரு பக்கம் திறந்து விடுங்க. திறந்து விட்டா இந்த இதுல இருக்கக்கூடிய இந்த மண்ணெல்லாம் இருக்குல்ல, இந்த இதுல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்ப தண்ணி வந்துடுது, இப்ப கொஞ்ச தலை தண்ணி எல்லாம் போயிடும். அந்த மண் மாதிரி இந்த இடம் எல்லாமே மண் கிடக்குது. அப்ப இந்த போட்டெல்லாம் கொண்டு போறது தங்களுக்கு கஷ்டம். இந்த மண்ணெல்லாம் வந்து இருக்காது. இப்ப அங்காலம் இங்காலையும் திறந்து விட்டீங்கன்னா மண் ஒன்று நிக்காது, தண்ணியா இருக்கும். அப்ப எங்களுக்கு கொஞ்சம் தொழில் செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆனா இதால என்ன எங்களுக்கு போய் வர கஷ்டமா இருக்கும், இந்த காத்துக்குள்ள எல்லாம் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு மீனவர்கள் சொல்றாங்க. அப்ப அது உண்மை போய் எது உண்மையா நல்லது மீனவர்களுக்கு, எது கூடாது மீனவர்களுக்கு அப்படின்றத பார்த்து அவங்களுக்கான வேலைகளை செய்து கொடுத்து அவைகளுக்கான அன்றாட வேலைகளை அவங்க செய்யலாம். அவங்க ஏனென்றால் இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அன்றாடம் அதை உழைத்து அன்றாடம் சாப்பிடக்கூடியவர்களா இருக்கணும். இப்ப அவைகளுடைய வேலைகள்ல நாங்க ஒன்றும் தலையிடக்கூடாது. அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அதான் அவங்க போராட்டம் ஒன்றும் செய்திருந்தவங்க, நேற்றைய தினம் போராட்டம் செய்திருந்தவங்க, இன்றைய தினம் பார்த்தா அப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டு. இப்ப அவங்க சொல்ற இதே மாதிரிதான் வளமையா நடந்து கொண்டிருக்குது. ஆனா என்ன, நாங்க கடவுளின் கிருபையால இதெல்லாமே நடந்து ஒண்ணும் இல்லாம வந்துட்டோம் அப்படின்னு சொல்றேன்.
உண்மையா அவங்களுடைய இன்னும் ஒரு உயிர் சேதம் ஒன்று நடக்காம இருக்கிறதுக்கு அதை பார்த்து உரிய கடற்தொழில் அமைச்சரும் சரி உரிய அதிகாரிகளும் சரி அதை பார்த்து உடனடியா முடிச்சு கொடுத்தீங்கன்னா உண்மையா அவங்களுக்கு உரிய ஒரு பலனா அது கிடைக்கும். அவங்க போராட்டத்துக்கான ஒரு பலனா கிடைக்கும். நீங்க பாருங்க, சுத்தி நிறைய பாறைகள் எல்லாம் போட்டு கிடக்குன்னு சொல்றேன். ஓகே, நாங்க எங்கால கொஞ்சம் நடந்து நடந்து கதைச்சிட்டு இருப்போம். இந்த இதுல ஒரு போட் ஒன்று இருக்குது இல்ல, இந்த போட் நிக்கிற இடம் எல்லாமே முதல் தண்ணி ஒன்றும் இருக்காதான், அப்படி முழுக்களும் மண்ணாத்தான் இருக்கும். அப்ப இதுல தண்ணி இருந்தா இதுல இருந்து உள்ள கொண்டு போறதுக்கு அவங்களுக்கு சுலபமா இருக்கும். இல்லையண்டா இப்படி இந்த அந்த மண் மாதிரி இருக்கும் அப்படின்டா அதை கொண்டு போறதுக்கு ஒரு 5-10 பேர் கட்டாயம் தேவை. ஏனெண்டா இழுத்து கொண்டு மண்ணுக்குள்ளால கொண்டு போகலாது அப்படின்ற ஒரு குற்றம் சாட்டி இருக்கு நம்ம மீனவர்கள் எல்லாருமே. இப்ப உண்மையாக அதுக்கு என்ன செய்யணும், உரிய நடவடிக்கை எடுக்கணும்ன்றதை பார்த்து அவங்களுக்கானது எல்லாமே செய்து கொடுங்கன்னு எல்லாமே. ஏன்னா ஒரு ஆக்கள் தொழிலுக்கு போனோம்னா இவ்வளவு ஏர்லியா, அதாவது விடிய வெள்ளன போவினம், கஷ்டப்பட்டு தான் அவங்க போவினம், சாப்பாடு தண்ணி எல்லாம் குடிக்காம. அப்ப அவங்க இந்த மண்ணுக்குள்ள இருந்ததை இழுத்து தள்ளி கொண்டு போகல. இது ஏண்டா கொஞ்ச நேரத்துக்கு தானே தண்ணி இருக்குமா, மிச்சம் எல்லாம் தண்ணி எல்லாம் போனதுக்கு பிறகு மண்ணா இருக்கும் அப்படின்னு சொல்றேன். இங்க பாருங்க, இப்பயும் தெரியுது மண். நாங்க வரைக்கும் தண்ணியா இருந்தது, இப்ப தண்ணி எல்லாம் போய் மண்ணா கிடக்கு. இதான் அந்த 5. இப்ப நாங்க நிக்கிற இடம் முதல்ல எங்களுக்கு சொல்லப்பட்டது என்னன்னா chulipuram காட்டுப்புலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய துறைமுகம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வந்திருந்தாங்க. இங்க கொஞ்ச காலமாகவே ஒரே ஒரு பிரச்சனையா இருக்குது, அது மீனவர்களுடைய பிரச்சனையா இருக்குது. இப்ப மீனவர்கள் எல்லாருமே தொழிலுக்கு போகாட்டி இங்க ஒருத்தருக்கும் அவங்க வீட்டுக்கும் இருக்காது, மக்களுக்கும் ஒரு மீனுமே இருக்காது, அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இப்ப இங்க இருக்கக்கூடிய மக்களோட குற்றச்சாட்டு என்னவாக இருக்குது அப்படின்னு இந்த காணொலியில அவங்களுக்கான இந்த துறைமுகத்துல இங்கால இருக்கக்கூடிய நுழைவாயிலையும் இங்க இருக்கக்கூடிய நுழைவாயிலையும் திறந்து விடுங்க, அது எங்களுக்கு தொழிலுக்கு போறதுக்கு இலகுவாக இருக்கும் அப்படின்னு. ஏனென்றா இன்றைக்கும் ஒரு உயிர் ஆபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு இப்ப அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி ஒரு உயிர் சேதம் நடந்திருக்க கூடாது, நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல மீனவர்கள் எல்லாருமே இருக்கணும். வேண்ட ஒரு அச்சத்துல இருக்கணும், இங்க இப்படி ஒண்ணு போனா இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த அச்சம் எல்லாம் போய் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும், ஒரு சந்தோஷத்தோட தொழிலுக்கு போகணும் அப்படின்றதுதான் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு வேண்டுகோளா இருக்குது. இந்த காணொலியிலேயே நீங்க பார்த்திருப்பீங்க அவங்களுடைய ஆதங்கங்கள் என்ன அப்படின்றது. அப்ப தயவு செய்து உரிய அதிகாரிகள் இதை பார்த்து அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படின்றதுதான் எங்களுடைய நோக்கமா இருக்குது. கட்டாயம் இந்த காணொலியை பார்த்து இது அவங்க உரியாக்களுக்கு போய் சேரணும். அப்ப எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய எண்ணம், உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் பதிவிடுங்க. நாங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்கின்றோம். மறக்காம எங்களுடைய சேனலையும் முதல் முதல்ல பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்று மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.